சரின்ட்டு இந்த இடத்த நிறவும் போது நந்தியோட முகத்தை மட்டும் நாங்கள் பார்த்தோம். சிவாலயம் இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் எடுத்தோம்.
சிவாய் நம. திருச்சிற்றம்பலம். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை வட்டம் பேராமூன்ற ஊர் கிராமத்துல ஊருக்கு வடக்கு பக்கத்துல சீமை கருவேல முள் மரங்களுக்குள்ள ஒரு சிவன் கோவில் சிதைஞ்சிருக்கிறதா அந்த ஊர் பெரியவங்க ஒரு செவி வழியா ஒரு செய்தியை சொல்லி பல ஆண்டுகளா வந்துட்டு இருந்தாங்க. அந்த ஊர்ல கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பாக ஊர் மக்கள்லாம் ஒன்று சேர்ந்து அங்கிருந்த சீமை கருவேல முள் மரங்களை அகற்றி பார்த்தப்பதான் பல்லவர்கள் கால கலைப்பாணியில நம் முன்னோர்கள் வழிபட்ட சிதைந்த நிலையில நந்தியம்பெருமான், சதுர வடிவ ஆவுடை, லிங்கபானம், தட்சிணாமூர்த்தி மற்றும் ஒரு சிலையும் கிடைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து திருமேனிகள் வெட்டவெளியில் இருக்கிறதாகவும் நந்தி மட்டும் ஊர் மக்கள் ஒன்றிணைஞ்சு சென்றிருக்கிறதாகவும் கோவை அரண்பணி அறக்கட்டளைக்கு ஒரு தகவல் தெரிவிச்சாங்க. நேரில் போய் பார்த்தப்பதான் அங்க இருக்கக்கூடிய திருமேனிகள் எல்லாமே சிதைவுபடலை, திட்டமிடப்பட்டு சிதைக்கப்பட்டதை நாம கண்ணால பார்க்க முடிஞ்சது. உடனடியாக சுவாமிக்கு மேற்கூரை அமைக்கப்பட்டு ஊர் மக்களோடு ஒன்றிணைந்து கைலாய வாத்தியம் மற்றும் திருவாசக முற்றோதல் முதல் நாள் இரவே நடத்தப்பட்டது. அடுத்த நாள் காலையில சிதைந்த சிவலிங்கத்திற்கு பதிலாக ஐந்தரை அடி உயரத்துல பெரிய அளவிலான சிவலிங்க திருமேனி கொண்டு வரப்பட்டது. ரெண்டரை மணி நேர முயற்சிக்கு பின்னாடி அந்த பிரம்மாண்ட சிவலிங்கம் பீடத்துல அமர வைக்கப்பட்டது. தமிழ் முறைப்படி வேள்வி செய்து சொர்ணலிங்கேஸ்வரர் எனும் திருநாமிடப்பட்டு சிவ வழிபாட்டுக்கு புத்தகங்கள் கொடுக்கப்பட்டு ஊர் பொதுமக்கள் கையில கோவில வழிபாட்டுக்கு ஒப்படைச்சிட்டோம்.
ஹர ஹர சங்கரனே அருணாச்சல சிவனே, அனல் பொங்கும் முகம் கொண்ட அண்ணாமலையானே.
ஹர ஹர சங்கரனே அருணாச்சல சிவனே, அருள் பொங்கும் தலம் நின்ற அண்ணாமலையானே.
ஆதிலிங்கமும் சிவமயமே, அர்த்தநாரியும் சிவமயமே, சோதிலிங்கமும் சிவமயமே, சுடரும் தீயும் சிவமயமே, எங்கும் சிவமயமெதிலும் சிவமயமெல்லாம் சிவமயமே.
எங்கும் சிவமாக எதிலும் சிவமாக அருணாச்சலமாக.
சிவபுண்ணியம் சேர்க்கும் இது போன்ற திருப்பணியில நீங்களும் இணைஞ்சிக்க விரும்பினா பிளே ஸ்டோர்ல அரண்பணிங்கிற ஆப்பை டவுன்லோட் பண்ணி மாதம் நூறு ரூபாய் மட்டும் செலுத்துங்க. நூறு ரூபாயில நூறு சிவாலயங்கள் திருப்பணி பண்ணலாம்.
மலையானே திரு அண்ண சிவசங்கரனே, சோணாச்சல சிவனே, உமையாக உடல் கொண்ட அண்ணாமலையானே.
ஹர ஹர சங்கரனே அருணாச்சல சிவனே, அருள் பொங்கும் தலம் நின்ற அண்ணாமலையானே.
நீரின் வடிவம் சிவமயமே, நீலகண்டமும்
இந்த வருட சிவராத்திரி இவங்களுக்கு மிகவும் சிறப்பானதாக அமையும்ன்றதை நாம நம்புறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
எங்கும் சிவமயமெதிலும் சிவமயமெல்லாம் சிவமயமே.
எங்கும் சிவமாக எதிலும் சிவமாக அருணாச்சல.